Hi guys, welcome to all. இன்னைக்கு இந்த செஷன்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா ஆஸ்பிரன்ட்ஸ் என்ன பண்ணணும், இது நியூ, அதாவது ஆல்ரெடி ப்ரிப்பரேஷன்ல இருக்க எல்லாருக்குமே தெரியும். அதையும் நம்ம ப்ரிப்பரேஷன்ல இருந்துமே கூட நிறைய பேர் நம்மள சரியா இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணாம இருப்போம். கிளியர்? சோ அவன் என்ன பண்ணிருப்பான், நேரா புக் எடுப்பான், நிறைய படிப்பான், நிறைய மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணுவான். நம்மள நிறைய பேர் எப்படி இருக்காங்கன்னா மெட்டீரியல் கலெக்டரா தான் இருக்காங்களே தவிர சோ அதை யூட்டிலைஸ் பண்ற மாதிரி இல்லை. ஒரு ப்ராப்பரா ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கு. நம்ம எக்ஸாம் படிக்கிறோம் அப்படின்னா ஒரு ஆஸ்பிரண்ட் ஒரு எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு இந்த ஸ்டெப்ஸ் இருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சும் நிறைய பேர் ஃபாலோ பண்றது இல்ல. இது வந்து பிகினர்ஸ்க்காக எடுத்துக்கோங்க. தெரிஞ்சவங்க ஃபாலோ பண்றவங்க ஓகே குட், ஃபாலோ பண்ணாதவங்க must try to follow. And beginners அப்படிங்கிறவங்க இதை ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. கிளியர்? சோ ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம்க்கு நீங்க படிக்கிறீங்கன்னா முதல்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது சிலபஸ்ங்க. ஒரு சிலபஸ் எடுத்து இப்ப நான் குரூப் டூ படிக்கிறேன் அல்லது குரூப் ஒன் படிக்கிறேன், குரூப் ஃபோர் படிக்கிறேன், என்ன எக்ஸாமா இருக்கட்டும், what ever it is, நீங்க அந்த சிலபஸை எடுத்து ஈச் அண்ட் எவ்ரி வேர்டு என்ன கொடுத்திருக்காங்க, ஒவ்வொரு யூனிட்ல இருந்து என்னெல்லாம் கேட்கறாங்க அப்படின்ற சிலபஸை டீகோட் பண்ணுங்க. டீகோட் பண்ணுங்க. ஆஸ் வெல் அஸ் உங்க சிலபஸ் அப்படிங்கிறது உங்களோட மெமரியில ஸ்டோர் ஆயிருக்கணும். கிளியர்? சோ அப்பதான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு நியூஸ் பேப்பர் படிக்க போறேன் அப்படின்னா டக்குன்னு எனக்கு ஏன் சிலபஸ் இருக்கு, இது நியூஸ் பேப்பர்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் ஏன் எக்ஸாம்க்கு யூஸ் ஆகும். அது ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, ஒரு ஸ்கீம் பத்தி போர்டு வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து என்னோட ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட் நைன்லயோ அட்மினிஸ்ட்ரேஷன், சோ இப்ப நைன் அப்படிங்கறத நம்ம கம்பைன் பண்ணி கொடுத்துட்டாங்க. சோ அட்மினிஸ்ட்ரேஷன் யூனிட்ல லிங்க் ஆகும். இந்த மாதிரி நீங்களால லிங்க் பண்ண முடியும். கிளியர்? சிலபஸ் அப்படிங்கிறது நமக்கு என்ன மெயின் சோர்ஸுங்க, ஒரு வேதம் மாதிரி. இதை நீங்க கண்டிப்பா ஃபுல்லா படிச்சுதான் ஆகணும். சோ என்ன படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த சிலபஸ் நமக்கு ரொம்ப முக்கியம். சோ ஆஃப்டர் that பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நான் எதுக்காக படிக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, மெயின் விஷயம் என்ன படிக்கணும் அப்படிங்கிறது என் சிலபஸ் இருக்கக்கூடியதை நான் படிக்க போறேன், வேற எதுவும் படிக்க தேவையில்ல தெரியும். எப்படி படிக்கணும் அந்த சிலபஸ் இருக்கக்கூடிய, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு அக்ரிகல்ச்சர் இருக்குன்னா அக்ரிகல்ச்சர் ரெலவெண்டா எப்படி நம்ம TNPSC கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு தெரியணும் இல்லையா? சோ அதுக்காக தான் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை படிங்க அப்படின்னு சொல்றது. சோ என்ன வேலை கொஸ்டின் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு படிச்சீங்கன்னா ஈஸி டு சக்சஸ். நான் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு டைட்டில் கொடுத்துருக்கிறது பாத்தீங்கன்னா steps to get a good job அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஜாப் அப்படிங்கிறது ஓரளவுக்கு படிச்சாலே வாங்கிடுவீங்க. குட் ஜாப் அப்படின்றது உங்களோட each and every mark is most important. ஒரு மார்க்ல கூட உங்களை டென் தௌசண்ட் மெம்பர்ஸ் பீட் பண்ணி போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நான் சொல்றது ரொம்ப ஆவரேஜான கவுண்ட்டுங்க. சோ அதனால நீங்க ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்ஸ் கரெக்டா மூவ் ஆன் பண்ணனீங்க அப்படின்னா நீங்க விருப்பப்படுற மாதிரி ஒரு நல்ல ஜாப்க்கு நீங்க போக முடியும். சோ அதுக்காக தான் சொல்றேன், உங்களோட சக்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கணும், சின்னதா இருக்கக்கூடாது. சோ அடுத்தது பாருங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தாச்சு. எப்படி நான் படிக்கணும், கொஸ்டின்ஸ் எப்படி அப்ரோச் பண்ணணும்னு தெரியறதுக்காக previous year question. After that அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்ட் ஒன் ரீடிங் புக்ஸ். நான் ஒவ்வொரு புக்ஸுமே படிக்கணும். தமிழை பார்க்கணும், mathematics, G S and current affairs, இப்படி எல்லா விஷயமும் நான் படிக்கணும். படிச்சா மட்டும் போதாது, படிக்கிறத நம்ம மல்டிபிள் டைம் ரிவிஷன் பண்ணணும். இது ஸ்டெப் நம்பர் ஃபோருங்க. இந்த ஸ்டெப் நம்பர் ஃபோருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நான் படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிட்டே இருந்தா போதுமா?
நம்ம வந்து ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிறோம் அப்படிங்கிறது, ஒரு உதாரணத்துக்கு ஒரு மரத்தை வெட்டுறதுக்காக நீங்க ப்ரிப்பேர் ஆகி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணக்கூடாது, மொன்ன கத்தியை கொண்டு போய் மரத்தை வெட்டினா வேலைக்கு ஆகாது. சோ நீங்க அதை நல்லா ஷார்ப் பண்ணணும், ஆயுதத்தை தீட்டுறதுக்கு அதிகமான நேரத்தை எடுத்துக்கணும். அப்பதான் உங்களோட சக்சஸ் அப்படிங்கிறது ஈஸியான ஒரு ஷார்ட் டியூரேஷனுக்குள்ள பண்ண முடியும். சோ அதை தான் நம்ம சொல்றோம், ரிவிஷன் பண்ணுங்க. இது எல்லாமே ஸ்டெப்ஸ் டு சக்சஸ் நம்ம சொல்றோம். இது உங்களோட அந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ல எப்படி ஒரு ஒரு வெப்பனை எப்படி நீங்க ஷார்ப் பண்ண டைம் எடுத்துப்பீங்களோ அது போல உங்களை நீங்க செதுக்கிறதுக்கான நேரம் இது. சோ ஸ்டெப் பை ஸ்டெப் கரெக்டா பண்ணுங்க. ரிவிஷன் பண்றோம், ரிவிஷன் மட்டும் பண்ணிட்டே இருந்தா போதாது, நான் டெஸ்ட் எழுதி பார்க்கணும். அப்பதான் நான் என்ன லெவல்ல படிச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். கிளியர்? சோ இப்படி நான் டெஸ்ட் எழுதுறேங்க. அந்த டெஸ்ட் எழுதும் போது பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு இருநூறு கேள்விகளுக்கு நான் ஒரு ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் கரெக்டா போட்டுறேன்னு வைங்க. இது ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸுமே நான் எனக்கு தெரிஞ்சுதான் கரெக்டா போட்டிருப்பேன் ஆஸ் அ பிகினர் அப்படின்னும் போது சில கொஸ்டின்ஸ் நான் ஃப்ளூக்லயும் அடிச்சிருப்பேன். அது நான் ஃப்ளூக்ல அடிச்ச கொஸ்டின் கரெக்டா தப்பான்னு எனக்கும் தெரியாது. சோ இப்போ இதை நான் எப்படி அனலைஸ் பண்ண முடியும் அப்படின்னா இந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் நீங்க அனலைஸ் பண்ணும். That is a question paper recall அப்படின்னு சொல்றேன். சோ ஒவ்வொரு கொஸ்டினும் நீங்க எத்தனை கொஸ்டின் தெரிஞ்சு கரெக்டா போட்டீங்க, எத்தனை தெரியாம ஃப்ளூக்ல போச்சு, என்னென்ன மிஸ்டேக் பண்ணிருக்கேன், இதுக்கெல்லாம் கரெக்டான ஆன்சர் என்ன, இதை நீங்க கரெக்டா இந்த சிக்ஸ் ஸ்டெப்ஸா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சக்சஸ் அப்படின்றது உங்க கையில. Clear? Thank you for வாட்சிங். Wish you all the best.